ऊर्ध्वं जिगातु भेषजम् षण्णो अस्तु द्विपदे सञ्चतुष्पदे। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। यदिह घोरं यदिह क्रूरं यदिह पापं तच्छान्तं तच्छिवं सर्वमेव समस्तु नः।
வேதகோஷம் வேதகோஷம் வேண்டும் பொருள் என்னவோ, லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா. செடியும் கொடியும் செழித்திடும் கனியும் விளைந்திடவே பதியின் பதமே வேண்டுகிறோம். ஜனமும் மனமும் விலங்குகளினமும் நலம் பெறவே தினமும் திருவை தேடுகிறோம். கோடும் சூது செய்து வன்முறை அதன் பாதை மாறிடவே. மறை ஓது போது நெஞ்சமே அவை ஓய்ந்து தூங்கிடவே. இணக்கம் பிறக்க இதயம் திறக்க இறைவன் அதில் இருக்க. வேதகோஷம் வேதகோஷம் வேண்டும் பொருள் என்னவோ, லோகம் வாழ்க லோகம் வாழ்க என்னும் வரமல்லவோ. நடைபெறும் துன்பம் மெல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
சம்போ மகாதேவா. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியே சச்சிதானந்தமே போற்றி.
நாரதா, மங்களம் உண்டாகட்டும். உன்னை பார்த்தால் உனக்கு ஏதோ ஐயம் ஏற்பட்டது போல் தோன்றுகிறதே. கேள் நாரதா.
இமயவரம்பனே, பரமேஸ்வரனே, என் மனதிலுள்ள வாட்டத்தை போக்கும்படி தங்களிடம் விண்ணப்பிக்கிறேன்.
ம்
ஈசனே, வசிஷ்டர் இல்லாத கைலாயம் களையிழந்து இருப்பது போல் என் கண்களுக்கு புலப்படுகிறது. கலியுகத்தில் பிராமணனை காண முடியாது என தெரிந்தும் அறிந்தும் வசிஷ்டரை ஏன் அங்கு அனுப்பினீர்கள்? எங்கே பிராமணன் என்ற கேள்விக்கு விடை காண வசிஷ்டரை நீங்கள் பூவுலகிற்கு அனுப்பி வைத்தீர்கள்.
ம்
அதற்கு வசிஷ்டர் விடை கண்ட பிறகு கைலாயம் வந்து சேருவார் என்று நீங்கள் கூறினீர்கள்.
ம்
ஆனால் வசிஷ்டருக்கோ இதுவரை அதற்கான விடை கிடைத்ததாக தெரியவில்லை. தங்களின் சங்கல்பம் நிறைவேறும் வரை வசிஷ்டர் கைலாயம் திரும்ப மாட்டார் என்பது எனக்கு தெரியும். தங்களின் சங்கல்பம் பரிபூரணமாக நிறைவேற தங்களின் திருவிளையாடல் தொடரும் என நான் நினைக்கிறேன்.
எங்கே பிராமணன் என்ற உதாரண புருஷனை தேடப் போனவன் வசிஷ்டன். அந்த உதாரண புருஷன் இதுவரை அவனுக்கு கிடைக்கவில்லை. அப்படி ஒருவன் அகப்பட ஒரு உபாயம் இருக்கிறது.
சம்போ மகாதேவா,
அந்த உபாயத்தை நான் உனக்கு இங்கு கூற, அது அவனுக்கு அங்கு கூறப்பட வேண்டும்.
சம்போ மகாதேவா.
எம் சித்தம் நிறைவேற உம்மை ஒரு கருவியாக பயன்படுத்த யாம் விழைகிறோம். அதன்படி நீ செயல்படுவாயாக.
பரமேஸ்வரனின் திருவுள்ளப்படி அனைத்தும் நடக்கட்டும். சம்போ மகாதேவா.
நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
யாரென்று வினவி எந்த வினாவிற்கு விடை தேடுகிறாய் அசோக்? முதலில் நீ யார் என்பதை தேடு.
உங்களுக்கு என் பேர்லாம் கூட தெரியறதே.
அது போகட்டும், உன்னிடத்தில் ஏன் இந்த மனச்சோர்வு, விரக்தி?
ஒரு உண்மையான பிராமணனை தேடின்னு இருக்கேன்.
உனது ஈடுபாடு மிகவும் சுவாரஸ்யமானதுதான்.
ஆனா பலன் சுவாரஸ்யமானதா இல்ல.
இருப்பதை தேடினால் கிடைக்கும்.
நான் மனித குலம் தொலைச்சதை தேடின்னு இருக்கேன்.
வாஸ்தவம்தான். அது ஒரு யுகத்தில் இருந்தது.
இருந்த ஒண்ணு அப்படியே பரிபூர்ணமா அழிஞ்சிடுமா என்ன? இந்த பூமி தொலைச்ச அந்த பவித்திரமான வாழ்முறை யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர்ட்டையாவது ஒளிஞ்சுட்டு இருக்காதான் தான் தேடின்னு இருக்கேன்.
<laughs> உனது பேச்சு எனக்கு நகைப்பை தான் தருகிறது. நான் உன்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன். உன் வீட்டில் ஒரு பொருள் காணவில்லை என்று வைத்துக் கொள்வோம். நீ அதை எங்கு தேடுவாய்?
என் வீட்டுலதான் தேடுவேன்.
ஏன் வீட்டிற்கு வெளியே தேடலாமே? தெருவிலே அல்லது மற்றவர்கள் வீட்டில் தேடலாமே.
அது வீண் பிரயாசம் இல்லையா? எங்க வீட்டுல ஒரு பொருளை தொலைச்சா அதை அங்கத்தானே தேடணும்.
அப்படி என்றால் நீ ஏன் பிராமணனை மற்றவர்களிடத்தில் தேடுகிறாய்? வாழும் வகையை அவர்கள் தொலைத்ததனாலா? ஏன் நீ அதை தொலைக்கவில்லையா? அவரவர்கள் தொலைத்த பொக்கிஷத்தை அவரவர்கள் வீடுகளில் தேடுவதுதானே புத்திசாலித்தனம், இல்லையா? மனித குலத்தின் சார்பாக நீ தேடும் பிராமணன் ஒருவேளை உன்னிடத்திலே கூட ஒளிந்திருக்கலாம் இல்லையா? தன்னிடத்திலே கஸ்தூரி இருந்தும் அதை அறியாத கஸ்தூரி மானாக நீ இருந்தால்? ஆகையால் நீ தேடுவதை நிறுத்து, தேடுவது கிடைக்கும். அசோக், வண்ணத்து பூச்சியை நீ துரத்திச் செல்லாதே, அது உன் கைக்கு சிக்காது. நீ ஒரு இடத்தில் அமைதியாக உட்கார். அந்த வண்ணத்து பூச்சியே உன் இடத்துக்கு பறந்து வந்து உன் தோளில் அமரும். ஒரு உதாரண புருஷனை உலகெல்லாம் தேடி அலையும் நீ அவனை உனக்குள்ளேயே ஏன் தேடி கண்டுபிடிக்க கூடாது? அவன் தொலைந்திருந்தால் அவனை கண்டுபிடி. அவன் கிடைக்காவிட்டால் அவனை உனக்குள்ளேயே செதுக்கு. ஒரு சாதாரண குளவி பரிணாம வளர்ச்சியால் நாளடைவில் தன்னையே ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சியாய் உருமாற்றம் செய்து கொள்கிறதே, அந்த ரசவாதம் உனக்குள்ளேயும் வரணும். நிச்சயம் வரும்.
நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுல மந்திரம் மாதிரி ஒலிக்கிறது.
எல்லா உண்மைகளும் மந்திர ரூபங்கள்தான். உனது முயற்சிகள் வெற்றி பெற அந்த பரமேஸ்வரனின் துணை இருக்கட்டும். மகாதேவாய நமக.
பிரம்மனின் தவத்தினான் பிறந்தவனாம் பேரருள் கொண்ட வசிஷ்ட முனி.
பிரம்மனின் தவத்தினால் பிறந்தவனாம் பேரருள் கொண்ட வசிஷ்டமுனி. காமதேனு சிசுவை பெற்றுக் கொண்ட அருட்தவம் கொண்ட முனி. அருந்ததியை மனம் கொண்டு கண்ணிய இல்லறம் நடத்திய மாபெரும் முனி. விஸ்வாமித்திரரும் சிரம் கொண்டு வணங்கிய நேர்மை கொண்ட அற்புத
பூஜை முடிஞ்சுடுத்து, நான் கிளம்புறேன்.
இதோ வந்துட்டேன்.
மாமுனி வசிஷ்ட மாமுனி.
ஆயிடுதா?
ஆயிடுச்சு.
கிளம்பிட்டேலா? ஒரு நிமிஷம். வசு, சாஸ்திரிகள் கிளம்புறாருமா.
அத வந்துட்டேன். இந்தாங்கோ உங்களுக்கு தர வேண்டிய பணம்.
என்னம்மா இப்படியே நீட்டுற? ஒரு கவர்ல போட்டு கொடு.
இந்தாங்கோ உங்களுக்கு தர வேண்டிய பணம்.
என்னம்மா இப்படியே நீட்டுற? ஒரு கவர்ல போட்டு கொடு. மாமி, மாமி கொஞ்சம் இங்க வாங்க.
வந்துட்டேன்
சீக்கிரம் வாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஒரு கவர் எடுத்துன்னு வாங்க. அங்க எங்க போறேன்? கவர் எங்க இருக்கும்? இந்த உள்ள போங்க.
எதுக்காக நீங்க இப்படி அமக்களை படுத்துறேன்? நாம கவர்ல கொடுத்தாலும் கவரை தூக்கி போட்டு இடுப்புலதான் சொருகிட்டு போறார்.
அப்படி இல்ல வசு, எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை இருக்கும் இல்லையோ?
மரியாதை கவர்லயா இருக்கு. மாமி என்ன தேடிட்டு இருக்கேள்? மேல் தட்டுல பாருங்க, இருக்கா?
இருக்கு இருக்கு,
வாங்க வாங்க, எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க.
குடுங்க. இந்தாங்க, நீங்களே கவர்ல போட்டு கொடுங்க. அப்படியே குடுங்கன்னு சொன்னா கேக்குறேலா? என்னமோ கவர்ல தான் போட்டு கொடுப்பேன்னு இடுப்புல சொல்லிட்டு போறவருக்கு ஒரு கவரை வேஸ்ட் பண்றேன்.
இதெல்லாம் பெருசு பண்ணாத, எல்லாம் ஒரு மரியாதை தானே. இந்தாங்க.
ஆமா, மரியாதை.
ரொம்ப சந்தோஷம், நான் புறப்படுறேன்.
இருங்க இருங்க, நம்ம கார்லயே போயிடலாம். முருகா.
அவன் பர்மிஷன் போட்டுட்டு வெளியே போயிருக்கான்.
அப்படியா? சரி பரவாயில்ல, நான் இன்னைக்கு ஃப்ரீயா தான் இருக்கேன். நானே டிராப் பண்ணிடுறேன் வாங்க.
இருங்கண்ணா, மாமி சூடா தவளை வடை பண்ணிருக்கா, சாப்பிடுங்கோ. அவர் மேனேஜ் பண்ணிப்பார்.
மாமி பண்ண தவளை விட தவளை கூட சாப்பிடாது, நான் தான் வந்து சாப்பிடணும். வந்து சாப்பிடுறேன் வாங்க. ஏன் தயங்குறேன்? உங்க ஆத்துக்கு நான் வரப்படாதா?
இல்ல, அதுக்காக அப்படி ஒண்ணும் இல்லை.
அப்புறம் என்ன, வாங்க வாங்கண்ணா.
தூக்கிட்டு போயிடுவார் இல்லாட்டி போங்கோ.
இந்த அம்மா கொஞ்சம் இன்சல்ட்டிங்கா தான் பேசுறாங்க சார். நாதனுக்கு அவரை கார்ல கொண்டு விடணும்னு ஆசை. இந்த அம்மா சாக்கு போக்கு சொல்லி அதை தள்ளி விடலான்னு பாக்குறாங்க.
சார், எல்லாரும் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் இப்படி நடந்துக்கிறாங்க, அது ஃபேக்ட் தான். அது நியாயமா பார்த்தா இவங்களுக்கு, இந்த புரோகிதர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கணும். புரோகிதம்னா ஹிதமானது, நல்லத யாருக்கு பேசுறாங்களோ அவங்களுக்கு நல்லதை முன்கூட்டியே சொல்றவர் புரோகிதர். ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு புரோகிதர் இருக்கார். அவரை வந்து வாத்தியார்னு சொல்லுவாங்க. அவங்களே கூட உபாத்தியாயம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதாவது வேதத்தை சொல்றவன், சொல்லிக் கொடுக்கிறவர் அத்தியாபகர். அதுல இருந்தா உபாத்தியாயர்னு வந்தது. வேதத்தை கத்துக்கிறது அத்தியனம், அது வேற. உபாத்தியாயர், அத்தியாபகர்ல இருந்து உபாத்தியாயர் வந்தது. உப அத்தியாபகர் அதாவது அவருக்கு அசிஸ்டன்ட் மாதிரி. அத்தியாபகர் வேதத்தை கத்துக் கொடுக்கிறவர், உப அத்தியாபகர் அவருக்கு கூட இருந்து சொல்ற மாதிரி, நெக்ஸ்ட் அவருக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்ல இருக்கிறவர். அது ரொம்ப வசதியான இடம். இதுல பரமாச்சாரியார் சொல்லியிருக்கார் அவளை பத்தி. அவன் வந்து பணம் வாங்கிட்டு பண்ணலாம் தாங்க செய்யற பணிக்கு. அதுக்காக என்ன கொட்டியா கொடுத்துட்டு போறோம், ஒண்ணும் இல்லை, ஏதோ கொஞ்சம். ஏகதேசம் து வேதஸ்ய வேதாங்கான் அபிவா புனஹ யோ அத்தியாபயதி விருத்தியார்த்தம் உபாத்தியாய ச உச்சியதே. அதாவது வேதம், வேதாங்கம் இதெல்லாம் கொஞ்சம் அதுக்காக வாங்கிட்டு தட்சிணை வாங்கிட்டு சொல்லி கொடுக்கிறவங்க அவங்க பேரு உபாத்தியாயர். இதுதான் வாத்தியார்னு ஆயிப்போச்சு. இவங்கெல்லாம் வாத்தியார். அது பள்ளிக்கூடத்துலயே வந்துருதுன்னு வச்சுக்கோங்க அப்புறம் வழக்கத்துல. பட் இதுதான் அர்த்தம் அதுக்கு. இதுல குரு, ஆச்சாரியன் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஆச்சாரியன்றவன் தான் என்ன சொல்லி கொடுக்குறானோ அதே மாதிரி நடந்துக்க வேண்டியவன். அவன் he must set an example. குருன்றவரோ பார்வையிலேயே கூட அவர் ஒருத்தருக்கு ஞானத்தை உபதேசிக்க முடியும். அந்த மாதிரி ஸ்டேஜ் உள்ளவர் அவர். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. இவர் வந்து புரோகிதர். இவங்களும் ரொம்ப மரியாதையை தான் நடத்தணும். அது சில ஃபேமிலிஸ்ல அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. இது அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி.
நாளை வருவது.
என்ன தேட ஆரம்பிச்ச என்னுடைய தேடலுக்கு இப்பதான் ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு.
என் புருஷனையும் மாத்த முடியாது, பிள்ளையையும் மாத்த முடியாது.
என் புள்ள பாச்சு, அவனால ஒரு ஸ்லோகம் சொல்ல முடியல.
செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? அதுக்கு நம்மாழ்வார் அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்ற.